என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
யார் நீங்க?
போஸ்ட்மேன் நான் போஸ்ட் கொடுக்க வந்திருக்கேன்.
போஸ்டா? யார்கிட்ட வந்திருக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியலம்மா, உங்க அட்ரஸ்க்கு போட்டுருந்துச்சு எடுத்துட்டு வந்து கொடுக்க வந்தேன்.
இந்த போஸ்ட் யார்கிட்ட வருது? கிட்டத்தட்ட ரெண்டு நாளா வந்துகிட்டே இருக்கு.
அது எனக்கு தெரியலம்மா, உங்க அட்ரஸ் போட்டு தான் கொடுத்துருக்காங்க.
அது என்ன என்னோட இது போட்டிருக்காங்க, அவங்களோடது போடல.
அதெல்லாம் நீங்க அவங்க கிட்டயே கேட்டுக்கோங்கம்மா.
ஓகே, கொடுத்துட்டு போங்க.
இந்தாங்கம்மா.
சரி ஓகே, நீங்க போங்க.
சரிம்மா, இனிமேல் லெட்டர் வந்தா இந்த வீட்டுக்கே வந்து கொடுக்குறேன்.
ஏதாவது வந்துச்சுன்னா இங்கேயே கொடுங்க, போங்க.
கிளம்பிட்டியா? போலாமா?
ஆ போலாம் அஜு.
அம்மா யார் வந்தா என்ன லெட்டர் அது?
ஐயோ யாருன்னு சொல்றது, ஏதோ ஒரு போஸ்ட் வந்திருக்கான், என்ன போஸ்ட்னு தெரியல.
சரி நீ வச்சுட்டு வா, நம்ம அப்புறமா பாத்துக்கலாம்.
ஆ ஓகே அஜு, நீங்க போங்க, நான் வந்துடுறேன்.
ஆமா சூர்யா கிளம்பிட்டானா?
கிளம்பிட்டான்னு தான் நினைக்கிறேன், நீங்க போய் பாருங்க, வந்துடுறேன்.
சரி ஓகே, சீக்கிரம் வா.
யாருதான் இந்த லெட்டர் போட்டுட்டு இருக்கிறது நமக்கு? என்னமோ நம்ம தப்பு பண்ண மாதிரி இவங்க எழுதி வச்சிருக்காங்க. நம்ம எந்த தப்புமே பண்ணலையே. ஒரே லெட்டர் மாத்தி மாத்தி வருதே தவிர இருக்க வார்த்தை ஒரே மாதிரி தான் வருது. லெட்டர் மட்டும் தான் மாறி மாறி வருது. இதை படிச்சு படிச்சு கிழிச்சு போடுறதுக்கு இதுக்கு நான் படிக்காமலே கிழிச்சு போட்டுடலாம் போல. இதை வேற அஜு கிட்ட சொல்லலாமா சொல்ல வேணாமா? இல்ல சும்மா யாராச்சும் விளையாட்டுக்கு பண்ணிட்டு இருக்காங்களா? இல்ல லெட்டர் இந்த வீட்டுக்கு மாறி வருதா? ஒன்னும் புரியலப்பா. இந்த லெட்டர் அனுப்பிச்சுடுறவங்க மட்டும் என் கைக்கு கிடைக்கட்டும், அப்புறம் இருக்கு. ஏதாவது தெளிவா எழுதி இருந்தா பரவாயில்ல. நீ என் பையனை பழி வாங்கிட்ட, உன்னை பழி வாங்காம விட மாட்டேன், உன்னை பழி வாங்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க பையனை என்ன பண்ணனா? அவங்க பையனை எதுவும் பண்ணலையே. நான் எந்த விஷயத்துலயும் யாரையும் திட்டவும் மாட்டேன் காலேஜ்லயும். அப்புறம் என்னதான் நடந்துச்சு? இவங்க மென்ஷன் பண்றது என் பையனுக்காக உன்னை பழி வாங்குவேன்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த பையன் யாரு, அந்த அம்மா யாரு? ஐயோ ஒன்னும் புரியல. இவங்க பாட்டுக்கு லெட்டர் போட்டுட்டுருவாங்க. புரியுற மாதிரி போட்டா கூட பரவாயில்ல, ஒண்ணு நேர்ல வந்து சொல்லணும், இல்லாட்டினா லெட்டர்ல புரியுற மாதிரியாவது எழுதணும். இந்த போஸ்ட்மேன் நம்ம வீட்டுக்கு மட்டும்தான் வராங்க, வேற எந்த வீட்டுக்கும் நான் போய் பார்த்ததே கிடையாது. இது உண்மையிலுமே போஸ்ட்மேன் தானா? கையெழுத்து கூட வாங்க மாட்டேங்கிறாங்க, ஒன்னும் புரியலையே. இந்த போஸ்ட்மேன் அந்த அம்மாவோட வேலைக்காரங்களா இருப்பாங்களோ? ஐயோ ஒன்னும் புரியல, ஏன் தான் இப்படி பண்றாங்களோ? இந்த லெட்டரை கிழிச்சு கிழிச்சு தான் நான் பாட்டுக்கு போட்டுட்டு தான் இருக்கேன். கிழிச்சு போட்டாலும் இந்த லெட்டர் திரும்பி திரும்பி வந்துட்டு தான் இருக்கு. இது அஜு கிட்ட சொல்லலன்னு பார்த்தா அவர் ஏதாவது கோவப்படுவாரோ திட்டுவாரோன்னு பயமா இருக்கு. அது இல்லாம பயந்துருவாரு. நான் என்னதான் பண்றது? யாரு என்னன்னு தெரிஞ்சா கூட நம்ம சொல்லலாம். யாரு என்னன்னு தெரியாம நான் போய் எப்படி அஜு கிட்ட சொல்லுவேன்? தனியா புலம்பி விட்டுட்டாங்க இந்த லெட்டர்காரங்க. கண்டுபிடிக்கிறேன் யார் அதுன்னு. கண்டுபிடிச்சு முதல்ல அவங்க கிட்ட சொல்லணும், நான் எந்த தப்புமே பண்ணல, நீங்க தப்பா எனக்கு லெட்டர் அனுப்பிச்சு விட்டுருக்கீங்க போல அப்படின்னு சொல்லணும் முதல்ல போய். அதுக்கு இன்னொரு வாட்டி அந்த போஸ்ட்மேன் வரட்டும், அவர் பின்னாடியே போய் பார்ப்போம், அப்பதான் தெரியும் யார் அதுன்னு. இந்த லெட்டர் மட்டும் படிச்சா நம்ம பைத்தியமே பிடிச்சிரும் போல.
கயல் வா.
ஆதோ வரேன் அஜு.
ஏ சீக்கிரம் வா, டைம் ஆயிருச்சு.
ஆதோ வந்துட்டேன். முதல்ல இந்த லெட்டரை தூக்கி போட்டுட்டு நம்ம போக வேண்டியதான். இந்த மூடை ஸ்பாயில் பண்றதே இந்த லெட்டர் தான். நல்லா ஜாலியா கிளம்பிட்டு இருந்த டூருக்கு இப்ப பாரு, இந்த லெட்டர் இன்னொரு டைம் வரட்டும், அப்பவே கொளுத்தி போட்டுறேனா இல்லையான்னு பாரு. குப்பையில தான் தூக்கி போடணும். நீ அங்கேயே கடை, நான் வந்து எடுத்துக்கிறேன். தயவு செஞ்சு லெட்டர் எங்கேயாவது பறந்து போயிரு, என் வீட்டுல மட்டும் நீ இருக்காத. உன்னாலதான் என் தொல்லையே போல. லெட்டர் உன்னை யார் எழுதுனாங்களோ அவங்கள கூட்டிட்டு வா என் கண் முன்னாடி, இல்லைன்னா என் வீட்டுக்கே நீ வந்துடாத, போங்கிட்டு.
கயல் வா.
ஐயே இவரு வேற வரையாச்சு.
காலேஜோட ப்ரொஃபஸரே லேட்டா போலாமா?
வரதுக்குள்ள இத்தனை டைமா கத்துவீங்க?
ஏழு மணிக்கு கிளம்பணும்னு சொன்னாங்க. இப்ப மணி எத்தனை?
ஆறரை தானே அஜு ஆகுது.
நம்ம தானே ப்ரொஃபஸர், நம்ம தானே கூட்டிட்டு போகணும் ஒழுங்கா.
வாங்க கிளம்பலாம், கொஞ்சம் லேட் ஆயிடக்கூடாதே. சூர்யா வரதுக்கு முன்னாடி எதுக்கு ஏன் பேரை எழுத விட்டுட்டு இருந்தீங்க?
முதல்ல அவங்க கண்ணீரை நிப்பாட்டணும். ஷாலுவெல்லாம் சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ அழுகுறா.
அச்சச்சோ, நீங்க அதை பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்கீங்க தானே?
சிரிச்சிட்டு இருக்கேன் நான். போய் பேசினாலும் எப்படியோ அவ அழுகிறது நிப்பாட்ட போறது கிடையாது. அதான் இங்க ஓரமா நின்று பாத்துட்டு இருக்கேன்.
நான் கூட வரனால உங்களுக்கு கவலை இல்லை, நானுமே பிரிஞ்சு போயிருக்கணும், அப்பதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அப்பயாச்சும் நான் நிம்மதியா இருந்திருப்பேன்.
டேய், நீ வேணும்னே பண்ணிட்டு இருக்க தானே?
இல்லையே, நான் அப்படியெல்லாம் பண்ணலையே.
அப்புறம் நான் இல்லாம நிம்மதியா இருப்பேன்னு சொல்ற?
நீயே யோசிச்சு பாரு, வீட்டுல இருந்தாலும் நீ தொலை பண்ற, காலேஜ் போனாலும் தொலை பண்ற, இப்ப டூருக்கு போகும்போது நீ தான் என்ன தொலை பண்ணுவ
அப்போ என்ன பார்த்தா உனக்கு தொல்லை கொடுக்கறவ மாதிரி இருக்கல.
அப்படின்னு வச்சுக்கலாம்.
அப்ப எதுக்குடா என்ன லவ் பண்ண?
அது எனக்கு தெரியாதே உன்னை கல்யாணம் பண்ண இவ்வளவு கஷ்டப்படுவேன்னு.
சூர்யா, சூர்யா,
ஏன் எதுக்கு இப்படி கத்துற?
உன் கூட எல்லாம் வாழ்றல்லடா, என்ன சொல்லணும்? முதல்ல உனக்கு டைவர்ஸ் கொடுக்கணும்டா.
ஓஹோ, டைவர்ஸ் கொடுக்குற அளவுக்கு போயிருச்சா? அப்ப நானும் வேற பொண்ணை பார்க்க ஆரம்பிச்சிடுறேன் இப்பவே.
போ போ போ, நல்லா போய் உனக்கு ஒரு பொண்ணு தேடி பார்ப்போம். ஆனா என்ன, அங்க இருந்து நீங்க வர மாட்ட, அவ்வளவுதான்.
ஏன் அங்கே ஏதாவது பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறியா?
இங்கே உனக்கு சமாதி கட்டிட்டு இங்க வரலான்னு இருக்கேன்டா.
இப்ப நீ விதவை ஞாபகம் வச்சுக்கோ.
கருப்பு கலர் சாரிக்கு பதிலா வெள்ளை கலர் சாரி தானே, பரவாயில்ல. ஆரண்டா அங்க இருந்து வரும்போதே உனக்கு அங்கேயே சமாதி கட்டிட்டு வரனால என் பாரு. நான் இல்லாம நீ சந்தோஷமா இருப்பல. இதுல இப்பவே இன்னொரு பொண்ணு வேற உனக்கு. நான் இல்லாம நீ இருக்கணும்னா உன்னை நீ சாகணும், இல்லாட்டினா நான் சாகணும். இது ரெண்டுமே நடக்கவே நடக்காது.
அம்மா, டூருக்கு போற இடத்துல இப்படியா பேசுறது?
அப்புறம் நீ பேசும்போது நல்லா இனிக்குதோ. நான் இல்லைன்னா நீ சந்தோஷமா இருப்ப, நான் உனக்கு தொல்லை இல்ல.
நானாச்சும் சும்மா தான் பேசினேன். டிவோர்ஸ் தரேன்னு சொன்னது யாரு? எனக்கு தெரியாம கையில வச்சிருந்த லெட்டர் டிவோர்ஸ் பேப்பரோ?
தெரியாம எப்ப லெட்டர் கையில இருக்கும்?
இல்ல, இப்ப ஏதோ லெட்டர் வந்துச்சுன்னு சொன்னி, அந்த லெட்டர்ல என்ன எழுதி இருந்துச்சு?
என்ன யாரோ பழி வாங்க போறாங்களா?
பத்தியா பத்தியா நீ போய் சொல்ற
ஏதாவது தூக்கி அடிச்சாலும் அடிச்சிருவேண்டா. நான் இல்லாம நீ சந்தோஷமா இருப்பேன்னு சொல்ற இரு உனக்கு இருக்கு. என்னைக்காச்சும் ஒரு நாள் உன்னை விட்டு நான் தனியா போகும்போது தான் உனக்கெல்லாம் தோணும்.
என்னன்னு?
அப்பதான் தோணும், இவளை விட்டுட்டு இருக்க முடியலையே, இவளை கூட்டிட்டு வந்துடணுமே சீக்கிரம்னு தோணும்.
முதல்ல மேடம் பிரிஞ்சு போங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
ஊருக்கு வந்து என்கிட்ட பேச மட்டும் வா உனக்கு இருக்கு. கையில இருக்க பல்லெல்லாம் உடச்சு கையில குடுக்கறேனா இல்லையான்னு பாருடா.
குடும்பமே கொலக்கார குடும்பம் போல.
நீ என்னமோ வச்சுக்கோடா, அவனே உனக்கு இருக்கடா ஒரு நாள். என்ன பண்றேன்றத மட்டும் பாரு. சூர்யா
போது கொஞ்சம் பொறுமையா இரு, அவங்க பேசிட்டு இருக்காங்க.
லூசு, அவங்க பேச விட்டு அழுந்துகிட்டே இருப்பாங்க. உனக்கு தான் மூளை இல்லை, எனக்குமா மூளை இல்லாம இருக்கேன்?
நீ சொல்லுவ, இதையும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்ல. உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்தா எனக்கு எப்படி மூளை இருக்கும்?
வேற பொண்ணு கல்யாணம் பண்ணியிருந்தா மட்டும் மூளை கொட்டி கடந்திருக்கும் உனக்கு. அதனால போய் யாரையோ கல்யாணம் பண்ணி எனக்கு அக்கறையே கிடையாதுடா.
அப்ப நீ இப்படி எல்லாம் சொல்ற, கல்யாணம் பண்ணாலும் பண்ணிடுவ.
அதை சொல்ற, தயவு செஞ்சு போ. நான் இப்போ சொல்றேன், நீ போ. ஆனா திரும்பி உயிரோட மட்டும் நீ வர மாட்ட. நான் உன்னை தடுக்கலாம் மாட்டேன், உன் ஆசைக்கே நான் விடுறேன். ஆனா உன் உயிர் மட்டும் நான் தரவே மாட்டேன் உன்கிட்ட.
அப்புறம் எதுக்குமா என்ன அமுச்சுடுற?
தெரியுதுல அமுச்சுட மாட்டேன்னு வாய் மூடி சும்மா நின்னு.
திட்டுறதுக்கு எப்படிதான் உனக்கு டாபிக் கிடைக்குதுன்னே தெரியலமா.
டாபிக் எனக்கா கிடைக்கிறது இல்ல, நீயா உருவாக்கிட்டு இருக்க. காலையில இருந்து சும்மா இருந்த என்ன சும்மா கூப்பிட்டுட்டு இருக்க, வம்பளத்துட்டு இருக்கடா நீ வேணும்னே என்கிட்ட.
சும்மா இருக்க கொஞ்சம் போர் அடிக்குது, அதனாலதான் கொஞ்சம் உன்னையும் அம்பளுக்கலான்னு.
நான் தான் கிடைச்சனா இருமே.
என்ன என் வைஃப் கிட்ட சண்டை போடாம தெருவுல போற பொண்ணுகிட்டயா சண்டை போட முடியும்?
போ, நீ செஞ்சாலும் செய்யப்படாத.
ஏதோ ஃப்ளோல வந்துச்சு சொன்ன, அவ்வளவுதான்.
ஃப்ளோல கூட உன் வாயில இருந்து வேற பொண்ணை பாப்பேன்னு கூட வரக்கூடாது இனிமே. என்ன தவிர நீ வேற யாரையும் பார்க்க கூடாதுடா. அப்படி பார்த்தேன்னு வையேன், என் கண்ணு ரெண்டுத்தையும் நோண்டி கையில எடுத்துருவேன்.
நீ என் ரெண்டு கண்ணை எடுத்தாலும் எடுப்ப.
முட்டை கண்ணு ரெண்டத்தையும் என் கையில எடுத்துக்குவேன். மவன் இனிமே வேற பொண்ணை பாப்ப வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு வாயை திறந்து சொன்ன அவ்வளவுதான். நீ வேற பொண்ணு பேசுறது கூட வாய் வராது உனக்கு. ஊருக்கு போறோமா வரமான்னு இருக்கணும். அங்க ஏதாவது ஒரு பொண்ணு சைட் அடிக்கிறதோ இல்ல உன்னை யாராவது சைட் அடிக்கிறதோ நான் பார்த்தேன் அவ்வளவுதான். நீ வேற பொண்ணு சைட் அடிக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. சைட் அடிக்கிறதுக்கு கண்ணு இருக்காதுடா.
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இவ்ளோ மிரட்டி வைக்கிறேன்னு?
அரட்டி வைக்கல சொல்லி வைக்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோ. வேற பொண்ணே நீ பார்க்க கூடாது. அப்படி பார்த்தாலும் தங்கச்சியா மட்டும்தான் பார்க்கணும். உன் வாழ்க்கையில எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் மட்டும்தான் உனக்கு.
என் வாழ்க்கையில எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ மட்டும்தான், போதுமா?
போதும் போதும், வேற ஏதாவது பொண்ணை பார்த்தேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு மவனே, நீ அவ்வளவுதான், அன்னைக்கே காலி.
என் வாழ்க்கையில அம்மா அப்பா எல்லாமே நீ தான், நீ மட்டும்தான். வா அந்த சைடு போய் நிக்கலாம். விட்டா எல்லாம் அழுந்துகிட்டே இருப்பாங்க, வா அந்த சைடு போய் நிப்போம்.
நான் எப்போ சொல்றேன், என்னை தவிர வேற எந்த பொண்ணையும் பார்க்க கூடாது.
அடடா, சும்மா சொன்னதுக்கே இப்படி பாடுபடுத்துற? எனக்கு நீ மட்டும்தான், நீ இல்லைன்னா நான் கிடையவே கிடையாது.
விழுந்தாலும் உன் கண்ணில் கனவாக நான் விழுவேன், எழுந்தாலும் உன் நெஞ்சில் நினைவாக நான் எழுவேன். மடிந்தாலும் உன் மூச்சின் சூட்டால் மடிவேன், பிறந்தாலும் உனையேதான் மீண்டும்.
ஏ நான் இப்போ சொல்றேன், பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ரொம்ப முக்கியமா மாஸ்க் போட்டுக்கோ. வருண் இருப்பா, வருண் ஃபாலோ பண்ணாலும் பண்ணுவா. தயவு செஞ்சு மாஸ்க் போடு.
ஏ இதே தாண்டி அஞ்சலியும் சொன்னா, இதே தான் நீயும் சொல்லிட்டு இருக்க. ஏன் எல்லாரும் ஒரே வார்த்தையை சொல்லிட்டு இருக்கீங்க?
சொன்னதை மட்டும் செய்டா. வெளியில போகும்போது மாஸ்க் போட்டுக்கோ, பத்திரமா இருக்கணும் சரியா?
ஏ ஓகேடி, நான் பாத்துக்கிறேன். நான் ஒன்னும் சின்ன குழந்தை கிடையாது.
எனக்கு நீ எப்ப சின்ன குழந்தை தான், சொன்னதை மட்டும் செய். ஆமாமா, அவனுக்கும் உனக்கும் வயசு எவ்வளவு டிஃபரெண்ட். அக்கா கொஞ்சம் பாத்துக்கோங்கக்கா.
என்ன நானே பாத்துப்பேன்டி.
சொன்னது மட்டும் செய்டா, தேவையில்லாத செய்யாத. ஆமா அஞ்சலி எங்க போனா? அவ சாம பார்க்க போயிருக்காக்கா. சாம் பாக்கியா? என்னாச்சு? ஒன்னும் பார்க்கணும்னு சொன்னா அதான் போயிருக்காக்கா. சூர்யாவை பார்க்க வரலையா? அவ சூர்யாவை பார்த்துட்டு தான்க்கா போனா. இங்க இருந்தா அழுந்துருவாளோன்னு நினைச்சிருப்பாக்கா, அதனால தான் போயிருக்கான்னு நினைக்கிறேன். சரி ஓகே, ரெண்டு பேரும் பத்திரமா இருங்க ஓகேவா? ஆ ஓகே அக்கா, நீங்களும் நீ சூர்யாக்கு சொல்றல, உனக்கு சொல்றதுல தப்பு கிடையாது.
ஆமா பத்திரமா இரு, எமோஷனல் ஆகாத, அழுகாத, ஓகேவா? அப்புறம் சாமோட அம்மா வராங்க திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு எமோஷனல் ஆயிராத. நீ தயவு செஞ்சு நான் வர வரைக்கும் அந்த வீட்டு பக்கம் தலை வைக்காத.
நான் வேணா இந்த ஊரை விட்டு கிளம்பிட்டுமாடா?
அது ரொம்ப பெட்டர்னு நினைக்கிறேன்டி. அஞ்சலியும் நீயும் சேர்த்து நீங்க ரெண்டு பேரும் போயிருங்க.
ஆமாமாமா, உனக்கு ஒண்ணுன்னா அஞ்சலியும் சேர்த்து வேற கூட்டிட்டு போகணுமா?
ஏ சொன்னதை மட்டும் சரி, ரெண்டு பேரும் பத்திரமா இருங்க, ஓகேவா? அஞ்சலி அழுந்தாலும் அழுகுவா, பாத்து பத்திரமா பாத்துக்கோ அவளை.
நான் வேணா தாலாட்டு பாடி பால் கொடுத்து எல்லாம் பண்ணட்டுமா? தூங்க வைக்கட்டுமாடா?
என்ன பொறுத்த வரைக்கும் சின்ன குழந்தை, பார்த்து பத்திரமா இருக்க சொல்லு, ஓகேவா?
நான் பார்க்க கூட அவ வரலடா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, காலையிலே ரொம்ப எமோஷனலா பேசிட்டா, அதனால தான் நான் சாம பார்க்க போன்னு சொன்னேன்.
ஏன்டா நான் சாம பார்க்க போறேன்னு சொன்னா நீ எல்லாம் ஒண்ணு பார்க்க வேணாம்னு சொல்லுவோம். அஞ்சலி மட்டும் போலாம்ல?
அண்ணனுக்கும் லவ்வருக்கும் வித்தியாசம் அதிகம், சரியா? நம்ம வேணா ஏழு மணி பஸ்ஸுக்கு எட்டு மணிக்கு அங்க போவோமா? ஆமா அர்ஜுன், அதை மறந்துட்டு பாருங்களே. சரி பாய்டி, நான் போயிட்டு வரேன், அஞ்சலி கிட்ட சொல்லிடு.
சார் சொல்லிட்டு போக மாட்டீங்களா?
அவ என்ன பார்த்தா கண்டிப்பா அழுகுவா. நான் போயிட்டு வரேன், சரியா?
மாஸ்க் எங்கேயாவது போடலன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். நீ அக்கா பாத்துக்கோங்கக்கா, இவன் மாஸ்க் போடாம இருந்தாலும் இருப்பான்க்கா. அப்படியெல்லாம் நாங்க போட வச்சிடறோம், கவலைப்படாத. நீ சொல்லி நாங்க செய்யாம இருப்போமா, நாங்க பாத்துக்கிறோம். சரி அக்கா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஓகேடி, போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டாடா.
சரிம்மா ஷாலு, பத்திரமா இரு, அஞ்சலியும் பாத்துக்கோ, சரியா? சீதா கிட்டயும் நாங்க சொல்லியிருக்கோம், அவளும் உன்னை பாத்துக்குவாங்க, ஓகேவா?
என்ன சின்ன குழந்தையாண்ணா?
ஏதோ ஒரு பத்திரமா இருங்க, அதுதான்.
ஏ வா அஞ்சலி, சாம்பா. அக்கா சூர்யா போயிட்டானா? ஹலோ ஹலோ, அவன் போறான்னு பார்த்துட்டு தானே நீ வந்த? அவன் அங்க நின்றுட்டு இருந்தா அழுந்துருவன்க்கா. அப்புறம் பாவம் அவனும் கஷ்டப்படுவாள்ல, அதனால தான் எல்லாரும் அழுந்துட்டே வழி அனுப்பிச்சு வைங்க குடும்பத்தை. சரி ஓகேக்கா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஆ ஓகேடா.
அம்மா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, அக்காவை பாத்துக்கோங்க. ஆ ஓகேடா, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா என் தம்பிக்காச்சும் என் அக்காவை பார்த்துக்கணும்னு தோணுச்சே. இந்த அக்காவுக்கு இந்த தம்பி இருக்கான்டா, அது போதும்.
சரிக்கா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா, ஓகேவா?
சரி ஓகே ஷாலிவி, அஞ்சலி பத்திரமா பார்த்துக்கோ, ஓகேவா? அவ்வளோ சீக்கிரம் எங்கேயும் வெளியில விடாத, வீட்டுக்குள்ளே இருக்கவே, ஓகேவா? முக்கியமாக அஞ்சலிக்கு பாதுகாப்பா யாராச்சும் இருங்க, வருண் என்ன பண்ணுவான்னு தெரியாது, ஓகேவா?
ஆ ஓகேக்கா, நாங்க பாத்துக்கிறோம் போ.
சரிக்கா, நான் போயிட்டு வரேன்க்கா. ஓகே ஷாலு, பத்திரமா இரு, அம்மா கிட்ட போகவே போகாத, சரியா? ஆ ஓகேக்கா, அந்த சைடு வீடு பக்கமே போக மாட்டேன்க்கா நான். ஆ ஓகே, அந்த சைடு வீடு பக்கமே போயிடாது, சரியா? ஆ ஓகேக்கா. யாரையும் பார்க்க போறேன்னு அங்கே போகாத. நானும் யாரையும் அந்த பக்கம் பார்க்க போகலக்கா. நானே என் வீடு உண்டு ஆஃபீஸ் ஒன்றுன்னு இருக்கேன். நான் யாரக்கா போய் பார்க்க போறேன்?
அக்கா என்ன வச்சுதான் பேசுறாங்கன்னு நினைக்கிறேன்க்கா, பேச வேணாம்னு சொல்லிடு.
அக்கா நான் யாரையும் வச்சு பேசல, நான் என்னதான் வச்சு பேசிட்டு இருக்கேன். என்னதான் பிரிஞ்சிருந்தாலும் இந்த சண்டை மட்டும் ஓயாதுல்ல அக்கா. அதெல்லாம் ஓயாதுக்கா. சரிக்கா, நீங்க போயிட்டு வாங்க, டைம் ஆயிடுச்சு.
ஐயோ ஆமாம்மா, ஆறு ஐம்பது ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன், கிளம்புற, பாய்.
ஓகே மாமா, பத்திரமா போயிட்டு வா. பார்க்காமலே வழி அனுப்பிச்சு வைக்கிறியா? அவன் வருத்தப்பட மாட்டான். அதெல்லாம் காலையிலேயே சொல்லிட்டேன்க்கா, அதனால வருத்தப்பட மாட்டாங்க, நீங்க போங்க. ஆ நல்ல ஐடியா தாம்மா உனக்கு. பாய், நான் போயிட்டு வரேன்.
ஐயோ அஞ்சலி அழுந்துட்டே போறா, இந்த பக்கம் ஷாலுவும் அழுந்துட்டு போறா. இப்ப நம்ம யாரை சமாதானப்படுத்துறது? ஃபர்ஸ்ட் போய் அஞ்சலியை பார்ப்போம். ஏ அஞ்சலி, ஏ என்ன இப்படி உட்காந்து அழுந்துட்டு இருக்க? என்னோட எலி இன்னைக்கு ரொம்ப ஓவரா அழுதுட்டு இருக்கா, அவ்வளோ கஷ்டமா எலி? ஏ எலி சொல்லுடி பதில. உன் சூர்யாவை ரொம்ப மிஸ் பண்ற போல எலி. அப்ப அண்ணனை விட சூர்யா தான் முக்கியம் உனக்கு. இந்த எலிக்கு நான் முக்கியம் இல்ல, அதனாலதான் ஒரு வாரம் வந்து என்ன பார்க்கவே இல்ல எலி.
அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன்.
பாத்தியா, சாரி கேட்டா எல்லாமே முடிஞ்சிருச்சா?
நீயும் தானே என்ன ஒரு வாரமா வந்து பார்க்கல. நான் எங்க உன்னை வந்து பார்த்தா நீ அழுந்துருவியோ, எனக்கு கஷ்டமா இருக்கும்னு சொல்லி தானே நான் வந்து பார்க்கல.
என் எலிக்கு அடுத்தவங்களை பத்தி ரொம்ப தெரியும் போல. எப்போதுமே என் எலிக்கு நான் எலின்னு சொல்லும் போது அவ்வளவு கோவப்படுவேன், எனக்கு கோவமே படல. அப்ப என் எலி என்ன மறந்துட்டா தானே?
போடா அடிச்சிருவேன்டா.
ஏன் எலிக்கு அழுந்துட்டு இருக்கும் போது கூட என்ன திட்டணும்னு தான் தோணுது. என் எலி இது கிடையாது. என் எலி சோகத்துல இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் என்ன அவ்வளவு கழுவி கழுவி ஊத்துவாளே. இப்ப என்னன்னா என் எலி அழுந்துகிட்டு இருக்கா.
என் அண்ணனுமே மாறிட்டான் தெரியுமா?
ஓ, எலிக்கு மரியாதை கொடுக்க தெரிஞ்சிருக்கு எனக்கு. ஆடா, அது இப்பதானே தெரியுது எனக்கு. ஆனா என் டிக்ஷனரியில எலி எனக்கு மரியாதை கொடுத்தா அவளுக்கு என்ன பிடிக்கலன்னு அர்த்தம்.
ஏன்?
ஆமா, என்ன போடா வரான்னு சொல்லும் போது தானே எனக்கு சந்தோஷமா இருக்கும். யார் மேல பாசம் இருக்கோ அவங்கள தான் நம்ம ரொம்ப திட்டுவோம். ஆனா என் எலி என்ன திட்டுறதே கிடையாது தெரியுமா? அப்ப இந்த எலிக்கு என் மேல கோவம் இருக்குதானே என்னமோ. தப்பு பண்ணிட்டேன்னு இந்த எலிக்கு தெரியுதுல.
அண்ணா மூச்சுக்கு முன்னூறு தடவை எலி எலின்னு சொல்லிட்டு இருந்தேன்னு ஏன் அப்பிடுவேனா?
நான் அப்படிதான் சொல்லுவேன் எலி. இந்த அண்ணன் தப்பு பண்ணிட்டா நீ நினைக்கிற எலி.
அப்புறம் என்ன சோகத்துல உன் மடியில வந்து பட்டு அழுக போறேன்?
அப்பா என் எலி திரும்பி வந்துட்டாடா.
ஏய், எலின்னு சொன்னா அடிச்சிருவேன்டா. அஞ்சலின்னு மரியாதையா சொல்லு.
அஞ்சலி
அஞ்சலி இல்லடா, அஞ்சலி சொல்லுடா.
அதுதாம்மா அஞ்சு எலி.
ஏ அடிச்சிருவேன்டா, கோவம் வந்துட்டு இருக்கு எனக்கு. இங்க அழுந்துட்டு இருக்க, நீ என்ன சமாதானப்படுத்த சொன்னா எனக்கு கடுப்பேத்திட்டு இருக்க.
பாவம் ஒரு வாரம் தானே சூர்யா, கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கட்டுமே.
அப்ப என்ன என் கூட இருந்தா அவன் வருத்தமா இருக்கானா?
அது எப்படி நான் என் வாயால சொல்றது?
ஏய் அடிச்சிருவேன்டா.
அது இல்ல எலி, அவ என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கான், உன்னை நல்லா பாத்துக்கணும்னு அழுக வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கான். நீ இப்படியே அழுந்துட்டு இருந்தா அவன் என்ன என்ன நினைப்பான்?
என் அண்ணன் தான் என்ன அழுக வச்சான்னு நினைப்பான்.
அப்போ நான் தான் உன்னை அழுக வச்சேன்.
ஆமா, நீ தான் என்ன அழுக வச்சிட்ட. ஒரு வாரமா என்ன பார்க்க வரல நீ. இந்த தங்கச்சி உனக்கு முக்கியம் இல்ல, அந்த திவ்யா தான் முக்கியம் இல்ல.
எனக்கு யாருமே முக்கியம் இல்லப்பா, ஆளை விடுங்க. எனக்கு எல்லாருமே முக்கியம் தாண்டி.
இப்பதான் யாரும் முக்கியம் இல்ல
இப்ப நீ உட்காந்து அழுக வேண்டிய சுச்சுவேஷன், அழுகணும். நீ உன் ஆளை மிஸ் பண்ணிட்டு இருக்க இப்போ.
சாமனா? நீ மாடியில உட்காந்து அழுந்துட்டு இருந்தியா அந்த மாதிரியா? நீ யாரை மிஸ் பண்ற சாமனா?
நாளை யாரையும் மிஸ் பண்ணலையே.
அப்புறம் ஏன் மாடியில உட்காந்து அன்னைக்கு அழுந்துட்டு இருந்த?
அது கண்ணில் தூசி விழுந்துருச்சு, அதனால தான் அழுந்துட்டு இருந்தேன்.
நான் என்கிட்டயே போய் சொல்லணும்னு நீ நினைக்காதனா, உன் தங்கச்சி நான் சரியா? ஒரு வருஷம் நான் எப்படி அழுந்தேன்னு தெரியும் உனக்கு. இப்போ நீ எப்படி அழுகுறேன்னு எனக்கு தெரியும்னா. ஒன் வீக் உன்கிட்ட நான் பேசாம இருக்கலாம், ஆனா உனக்கு என்ன பத்தி தெரியும், எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும்னா. ஏன்னா நான் உன் தங்கச்சி, நான் எனக்கு தெரியாமலாம் இல்ல.
ஏய் இப்ப எதுக்கு ஏன் டாபிக் வர? நீ உட்காந்து அழுகு.
பொய் சொல்லாத, என்ன பிரச்சனைன்னு சொல்லணும், நான் தீர்த்து வைக்கிறேன்.
முதல்ல வருண் கிட்ட இருந்து உன் பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்துட்டு நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. சந்தோஷமா இருந்தாலே அது எனக்கு போதும்.
அப்ப நீ சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்க கூடாதானா? ஏன்னா ஷாலோ நீ விட்டு தனியா இருக்க, ஏன்னா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
இப்ப அதெல்லாம் விட உன்னோட பிரச்சனைக்கு வா. நீயும் சூர்யாவும் சந்தோஷமா இருந்தாலே நான் சந்தோஷமா இருப்பேன், சரியா? உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்கிட்ட சொன்ன ஞாபகம் இருக்கா? உன் காதல சூர்யா கிட்ட சொல்லாம குடுகுடுன்னு ஓடி வந்து இந்த அண்ணன் கிட்ட சொன்ன ஞாபகம் இருக்கா? கூட அம்மா அப்பா எல்லாரும் இருந்தாங்க, ஆனா என்கிட்ட ஓடி வந்து சொன்ன ஞாபகம் இருக்கா? நான் சூர்யாவை லவ் பண்றேன், லவ் பண்ணட்டுமான்னு கேட்ட ஞாபகம் இருக்கா? என்ன நடந்துச்சுன்னு ஞாபகம் இருக்கா இல்ல மறந்துட்டியா?
எல்லாம் நல்லாவே ஞாபகம் இருக்கு. இந்த அண்ணா கூட இருந்ததுல ஞாபகம் இல்லாம இருக்குமாண்ணா? என் காதல ஃபர்ஸ்ட் உன்கிட்ட தான் வந்து சொன்னேனா. நான் எப்படின்னா மறப்பேன், நீ தானே எனக்கு முக்கியம். அதே மாதிரி உன்கிட்ட சொல்லாம எதுவா இருந்தாலும் நான் மறைப்பேனா? எந்த பிரச்சனையா இருந்தாலும் உன்கிட்ட தானே வந்து சொல்லுவேன். உன் பிரச்சனை என்னன்னு நானும் கண்டுபிடிப்பேனா. ரெண்டு பேரும் ஹாப்பியா இருப்போம். எனக்கு நீ ரொம்ப முக்கியம்னா. நீ ஹாப்பியா இருந்தா தானே நானும் ஹாப்பியா இருப்பேன். நீ எப்போதும் மாடியில உட்காந்து அழுகும் போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
ஏ எலி, என்னை விட சின்னதா இருந்துட்டு எப்படி பேசுற பத்தியா நீ? இந்த அண்ணனோட பிரச்சனையை நீ தீர்க்க போற.
கண்டிப்பா நான் தீர்ப்பேன், நீ கவலைப்படாத.
சுண்டெலியில பேசுது பத்தியா? அங்க இருக்கு எலி சிரி எலி ஓவரா அழுகுற பத்தியா நீ? அப்புறம் அண்ணனும் அழுக ஆரம்பிச்சிருவா, அண்ணனுக்கும் கஷ்டம் இருக்கும்ல.
என்ன நீ அழுகிறது பத்தலையா? நான் வேற உன்னை அழுக வைக்க போறேனாடா?
இதுதான்டா என்னோட எலி, இன்னும் சிரிச்சா நல்லா இருக்கும்.
ஆனா போனா கஷ்டமா இருக்குண்ணா எனக்கு. சிரிப்பே வர மாட்டேங்குதுண்ணா எனக்கு.
அப்படியே அடிச்சன் வையே அவ்வளவுதான், பல்ல காட்டிட்டு இருந்து சிரிப்பு வரலையா உனக்கு?
ஆமாண்ணா, நீ அழுகிறத பார்த்தா எனக்கு சிரிப்பு தானேண்ணா வரும். தயவு செஞ்சு அழுகாதுண்ணா, அப்புறம் நான் சிரிச்சிருவேண்ணா.
எலி நான் அழுகிறத பார்த்தா உனக்கு சிரிப்பு வருதா?
ஆமாண்ணா, என்னன்னே தெரியலண்ணா.
என்கிட்ட நல்லா வாங்க போறடி. உன்னால சமாதானப்படுத்த வந்தால என்ன சொல்லணும்?
என் அண்ணன் ரொம்ப நாள் கழிச்சு சிரிக்கிறாளே, இது போதும் எனக்கு.
நானுமே உன்னால இன்னைக்குதான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு நான் சிரிச்சிருக்கேன் தெரியுமா அஞ்சலி? என் தங்கச்சி என்ன சிரிக்க வச்சுட்டா.
தங்கச்சி அண்ணா அழுகுறானா சிரிக்க வைக்காம இருப்பேனா? அப்புறம் அண்ணா ஒரு வாரமா சாக்லேட் வாங்கி தரல, எப்ப சாக்லேட் வாங்கி தருவ?
ஏய் பல்லு சொத்த ஏறும்.
பரவாயில்ல பரவாயில்ல, வாங்கி கொடு. நான் ஒரு வாரம் நீ வாங்கியே தரல.
என் தங்கச்சிக்கு வாங்கி கொடுத்தரலாம், என்ன கவலை? நான் வாங்கி கொடுக்குறேன் என் தங்கச்சிக்கு சாக்லேட்டு.
அப்புறம் ஏன் நான் ஒரு வாரம் வாங்கி தரல?
நீ வந்து என்ன பாக்கலையா, என் மேல கோவமா இருப்பேன்னு நினைச்சேன்.
இந்த தங்கச்சி உன் மேல கோவமா இருப்பேனா?
இந்த சுண்டலிக்கு யார் மேலயும் கோவப்பட தெரியாது, அதுவும் இந்த அண்ணன் மேல கோவப்படவே தெரியாது.
அதுக்கு நீ சின்ன வயசுல இருந்து என்ன வளர்க்காம இருந்திருக்கும். என்னதான் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்தாலும் பாசத்துல நீயும் அழுகுவ. அந்த அழுகிய பார்த்து நான் எப்படி என் அண்ணன் மேல கோவமா இருப்பேன்? எனக்கு எல்லாமே நீதானா. எனக்கு அம்மா அப்பாவா இன்ன வரைக்கும் நீதானே இருக்க. எனக்கு எல்லாமே நீதானா. நான் உன் கூட பிறக்கலனாலும் நீ என் மேலதான் பாசம் வச்சிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
எப்போதுமே என் தங்கச்சி என் தங்கச்சி தான்.
உறங்கும் போதும் இவனின் கவனம் உறங்கிப் போகாது. கனவில் கூட காவல் செய்யும் கடமை மறவாது. உலகமே இவளென இவன் வாழும் அழகை பாரடா. மகளென வளர்க்கிறான் இவன் உயரம் குறைந்தா தாயடா. இவனின் அன்பை அளந்திட எந்த மொழியும் போதா.